ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம், தட்சிணாயனம், ஹேமந்த ரிது, மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்திரவாசரம், அதாவது சனிக்கிழமை, திரையோதசி திதி. திரையோதசியானது ஐம்பத்தி மூணு நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடிகை வியாபித்திருப்பதால் இன்றைய தினத்தில் சாத்த தினமாகவும் நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அனுஷா அனுராதா நட்சத்திரம், அதாவது அனுஷ நட்சத்திரம் நாற்பது நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி வியாபித்திருப்பதால், அதாவது இரவு பத்தரை மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆகையால் இன்றைய தினத்தில் அனுஷ நட்சத்திரம், அதாவது நமது காஞ்சி பெரியவர்கள் அனுஷ நட்சத்திரத்தில் அவதரித்தார் என்பது நமக்கு தெரியும். ஆகையால் நேற்றைய தினம் போல் இன்றைய தினத்திலும் மகாபெரியவர்களை நாம் தியானிக்க வேண்டும் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு சூல என்ற யோகமானது நாற்பத்தி ரெண்டு நாழிகை பதினோரு வினாடியும், கரஜா என்ற கரணமானது இருபத்தோரு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஐம்பத்தேழு நாழிகை நாற்பத்தஞ்சு வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சனி பிரதோஷம் என்பதாக எல்லா சிவாலயங்களிலும் அனுஷ்டிக்கப்படும். அவை நாம் கண்டுகளித்து பகவானின் பிரசாதத்திற்கு ஆளாக வேண்டும். பிரதோஷத்தை பொறுத்த பார்த்து நாம் சிவபெருமானுடைய அனுகிரகத்தை நாம் கிரகித்துக் கொள்ள வேண்டும். மேலும் தினமும் மார்கழி மாதத்தின் சிறப்பை பார்க்கும் தருவாயில் தனுர்மாச பூஜை ஆன்மீகம் என்ற தலைப்பில் பிராதஸ்மரணத்தை பார்த்து வருகிறோம். அவைகளில் இன்றைய தினத்தில் பார்க்க வேண்டிய ஸ்லோக மந்திரம்: கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வம் ஆன்மீகம். திருப்பி அபியாசத்திற்காக கூறுகிறேன். கௌசல்யா சுப்ரஜாராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வம் ஆன்மீகம். இந்த ஸ்லோகத்தின் தாத்ப தாத்பரியம் என்னவென்றால், ஆன்மீகமானது எல்லோராலும் கட்டாயம் அனுஷ்டிக்க வேண்டியது என்பது இந்த ஸ்லோகத்தின் மூலக்கருத்து. இது ஸ்ரீமத் ராமாயணத்தில் வால்மீகியால் உபதேசிக்கப்பட்டுள்ள வாக்கியங்களாக அமைந்துள்ளது. விஸ்வாமித்திரர் தன்னுடைய யஜ்ஞ சம்ரக்ஷணத்திற்காக ராமலக்ஷ்மணர்களை அவருடைய பதினாறாவது வயதில் அழைத்து கொண்டு செல்கிறார்.
தனுர்வித்தையில் விசேஷமான ஒரு நிபுணத்தை அடைந்தவரான ராமரையும் மற்றும் லக்ஷ்மணரையும் அழைத்து கொண்டு செல்லும் தருவாயில் ஆசிரமத்திற்கு பக்கத்தில் இரவு பொழுதில் சத்விஷயங்களை விஸ்வாமித்திரர் மூலமாக அனைத்தும் கேட்டறிந்து பகலில் விழிக்கும் பொழுது விஸ்வாமித்திரர் சுவாமி பகவானா இருக்கக்கூடிய ராமர் பிரான் எழுந்து கொள்வதற்கு முன்னமே தான் எழுந்து பகவானுக்கு, அதாவது ராமச்சந்திரமூர்த்திக்கு அவர் சுப்பிரபாதம் பாடுகிறார் அப்படிங்கிறதாக அமைந்துள்ளது. அந்த ஸ்லோகம்தான் கௌசல்யா சுப்ரஜா ராமா, கௌசல்யனுடைய சுப்ரஜையாக இருக்கக்கூடிய ஹே ராமா, நீ பிராதக்காலமானது வரப்போகிறது, ஆகையால் நீ எழுந்து கொண்டு விழித்தெழுந்து பகவத் தியானம் முதலியவைகளை செய்து ஆன்மீகத்தை செய்வாயாக என்பதாக ஸ்லோகம் நமக்கு விவரிக்கிறது. ஆகையால் தெய்வம் ஆன்மீகம், தெய்வத்தின் அருள் வேண்டுமானால் கட்டாயம் நாம் செய்ய வேண்டியதான ஆன்மீக தினச்சரி தியானங்களையும் பகவானுடைய கிரியைகளையும் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதாக ராமாயண உபதேசம். அந்த ஸ்லோகத்த மந்திரத்தையும் நாம் இப்போ இப்பொழுது பார்த்தோம். இதன் தொடர்ச்சியையும் பஞ்சாங்க மண்டலத்தின் தொடர்ச்சியும் நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.